இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஊரப்பாக்கம் பங்கின் புனித அந்தோணியார் ஆலயத்தின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தேழு ஆண்டுகளாக ஊரப்பாக்கம் மண்ணில் வீற்றிருந்து தன்னை நாடி தேடி வருகின்ற அனைத்து பக்தர்களையும் புதுமைகளாலும் ஆசீராலும் நிரப்புகின்றார். இத்தனை சிறப்புமிக்க எம் பாதுகாவலருடைய பெருவிழாவை ஜூன் மாதம் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் கொண்டாட இருக்கின்றோம். பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை கொடியேற்றம், பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை நற்கருணை பெருவிழா, பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை திருவிழா திருப்பலி, மாலை பாதுகாவலருடைய தேர்பவனி. நம்புங்கள், ஜெபியுங்கள் என்ற விசுவாசத்தோடு புனித அந்தோணியாரை நாடி வருவோம். அவருடைய ஆசிரை நாம் பெறுவோம். இறை இயேசுனுடைய கரம் உங்களை வழிநடத்த உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நம்புங்கள்.